Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி என்னென்னா கந்த சஷ்டி விரதத்தினுடைய முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கோம். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் என்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த விரதம் இந்த டேலேருந்து இந்த டேக்கு உள்ள இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மறந்துட்டோம், வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா எங்களால் இந்த ஏழு நாள் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலையும் இந்த விரதத்தை துவங்காமல் இருக்காங்க. இப்படி கேட்டவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, கந்தசஷ்டி விரதத்தினுடைய ஆறாவது நாள் இருக்குது பாருங்கள், சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஃபுல் டே வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் முருகர்கிட்ட என்ன வேண்டி அன்றைக்கி ஃபுல் டே வந்து கடுமையான விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். அன்றைக்கி வந்து நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. அந்த ஒன் டே தான் நீங்கள் வந்து விரதம் இருக்க போகிறீங்க. அன்றைக்கி நீங்கள் மிளகு வேணால் எடுத்துக்கலாம், ஆறு மிளகு எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஆறாவது நாள் அப்படிங்கிறதுனால ஆறு மிளகு வந்து எடுத்துப்பாங்க. மிளகு விரதம் இருக்கவங்க, தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க, பால் பழம் எடுத்துக்கிறவங்க பால் மட்டும் குடிச்சிட்டு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய விரதம் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து அது வந்து வேரி ஆகும். ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும்தான் நீங்கள் முருகருக்காக விரதம் இருக்க போகிறீங்க. ஏன்னா அந்த கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது அவ்வளோ சக்தி வாய்ந்த விரதம், நம்மளுக்கு சகலத்தையும் கொடுக்கக்கூடிய விரதம். அது மட்டும் இல்லாமல் சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய விரதமாக இருக்குது. நமக்கு எது வேணும்னாலும் இந்த விரதத்தின் வழியாக நம்ம வந்து அதை அடையலாம் அப்படிங்கிறது பல பேரால் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய உண்மை. அதை வந்து நான் அனுபவிச்சும் இருக்கேன். அதனால தான் இந்த விரதத்தை பற்றி நான் பேசுகிறேன், சரிங்களா? அப்புறம் மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆறு மிளகு வேணால் எடுத்துக்கிட்டு அன்றைக்கி ஃபுல் டே எதுவுமே சாப்பிடாம முருகரை மட்டும் நினச்சிக்கிட்டு அன்றைக்கி நல்லா வந்து வீட்டில் முருகருக்கு பூஜை போட்டு முருகரையே மனசார நினச்சிக்கிட்டு முருகருடைய பாடல்களை கேட்டுக்கிட்டு அன்றைக்கி ஈவினிங் சம்ஹாரம் நடக்கும், சூரசம்ஹாரம் நடக்கும். அது உங்களால் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போய் பார்க்குறது பெஸ்ட்டு. முடி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் டிவியில் சூரசம்ஹாரம் பார்க்கலாம். அப்படி பார்த்து அது சூ சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு வீடெல்லாம் வந்து மாப் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி முருகருக்கு நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு படையல் போட்டுடணும், சரிங்களா? ஸோ படையல் போட்டு அந்த ஒரு நாளோட நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்த நாளும் கண்டினியூ பண்ணலாங்க. அடுத்து ஒரு நாள் தான் அன்றைக்கி நீங்கள் விரதத்தை முடித்து சாப்பிட்டுட்டா கூட அடுத்த நாள் காலையில் அவரோட திருக்கல்யாணம் பார்க்குற வரைக்குமாவது எதுவுமே சாப்பிடாம இருந்து முருகருடைய திருக்கல்யாணத்தை போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தவங்க, ஏழு நாள் விரதம் இருந்தவங்க, சில பேர் ஆறு நாளோடு முடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஆறு நாள் விரதம் இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் கிடைச்ச எல்லா பலன்களும் உங்களுக்குமே கிடைக்கும். அந்த ஒரு நாள் கடுமையான விரதத்தை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா. சுத்தமாக தூங்கவே கூடாது. விரதம் இருக்கவங்க பகலில் தூங்கவே கூடாது. இப்போ மௌன விரதம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி மௌன விரதம்லாம் இருப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த கந்தசஷ்டி விரதத்தை எப்பயும் நாம் கடைபிடிக்கணும். தேவையில்லாமல் யார்கிட்டையுமே வந்து பேசக்கூடாதுங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. யாரை பற்றியும் வந்து புறம் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தேவையில்லாததெல்லாம் பேசும்போது நாம் விரதம் இருந்ததுக்கான அந்த பலனே வந்து நம்மளுக்கு கிடைக்காம போகும். சரிங்களா? நாம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். ரொம்ப அமைதியாக இருக்கணும். முருகரை மட்டும் நினைக்கணும். நம்மளை பற்றின விஷயங்களை நினைக்கணும். அப்போ தான் நமக்கான ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம நினச்சிட்டு இருந்தோம், முருகர்கிட்ட அதை பற்றி நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம உட்காந்து மணிக்கணக்காக வேறு யாரோ பற்றியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம், நானும் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீண் கதை பேசுறது, நல்லா படுத்து தூங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இந்த விரதத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு வேளையும் முருகருக்கு விளக்கேற்றணும். காலையிலையும் விளக்கேற்றணும், ஈவினிங்கும் வந்து விளக்கேற்றணும். செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா முருகருடைய பாடல்களை காதால் கேட்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாட ட்ரை பண்ணணும். தெரியலனா கூட படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்படின்னா கூட நம்ம கேட்குறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நமக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வரணும். முருகர் மேலே ஈடுபாடு இருந்துச்சுன்னா அந்த பாடல்களை வந்து நம்ம பாடணும், அதோட மீனிங் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் விரதத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனை, நீங்கள் ஏதோ ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனை, வாழ்க்கைனாவே நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும், இவங்கெல்லாம் சரியில்லை, இவங்களெல்லாம் விலக்கி தான் வைக்கணும், இவங்கெல்லாம் இவங்களாம் தான் உங்களுக்கு கால காலம் முடியிற வரைக்கும் கூட இருப்பாங்க, அவங்களெல்லாம் வந்து கூட தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து கொடுப்பாரு முருகப்பெருமான். நம்ம அது தெரியாமல் நம்ம தேவையில்லாமல் நிறைய செலவு செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டுலாம் இருந்திருப்போம். அதெல்லாம் அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து நம்மளை தள்ளி வைப்பார். தேவையில்லாதவங்கள நம்மக்கிட்டேருந்து ஒதுக்கி வைப்பார்.
நமக்கே தெரியாத, நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாத எதிரிகள் இருப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து நல்லா சந்தோஷமாக பேசுவாங்க, பழகுவாங்க. இவங்களாம் நம்மளுக்கு கெடுதல் நினைப்பாங்களான்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அப்படியெல்லாம் நம்மக்கிட்ட நடந்துப்பாங்க. நம்மளும் வந்து நம்மளுக்கு நிகராக அவங்கள நினச்சி அவங்கள ட்ரீட் பண்ணி எல்லாமே அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதெல்லாம் செய்வோம். ஆனால் கடைசி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம உயிருக்கே ஆபத்து நேரக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்களை இனம் கண்டறிந்து அவங்கள ஒதுக்க அவங்கள ஒதுக்கிட்டு நாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து கொடுப்பாரு முருகப்பெருமான். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவாக புரிய வைப்பார். ஓகேவா? அதே மாதிரி ஒரு வேலைக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து இந்த வேலை தான் உங்களுக்கு, இந்த வேலை கிடையாது, நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உங் உங்களுடைய இப்போ தலைவிதி பிரகாரம் தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முருகப்பெருமான் வந்து தலைவிதியே மாற்றக்கூடியவராம். அதனால் அவர்கிட்ட நம்ம வேண்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தலைவிதியே மாற்றி அமைப்பாராம். அப்போது நம்ம ஒரு ஏதோ ஒரு வேலைக்காக படிச்சிருப்போம், ஏதோ ஒரு வேலையை வந்து செய்வோம், ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதில் எது நமக்கானது அப்படிங்கிறத வந்து நம்ம முருகர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவரே வந்து வழிகாட்டுவார். இதுதான் உனக்கு, நீ இதை ஃபாலோ பண்ண நீ நல்லா வருவ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே முருகர் நம்மளுக்கு தெளிவுபடுத்திடுவார். இப்போது நம்ம மனுஷங்க கிட்ட போய் சொன்னோன்னு வைங்களேன், நான் இதெல்லாம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எனக்கு இது வரல அது வரல, இப்படி வந்து நான் கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நம்ம மனசில் இருக்கக்கூடியதை நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கே வந்து எதுவுமே தெரியாது. அவங்க போய் நமக்கு எப்படி ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க இல்லையா? அப்படியே தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு ஒரு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் தான் வந்து செட் ஆகும். ஆனால் நமக்கான விஷயம் என்ன, நமக்கு எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்மளுக்கு சொல்லக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சகல விஷயங்களும் இதுதான் கிடையாது. நம்ம எதேதோ விரதம் இருப்போம், நிறைய பேர் என்னென்னமோ விரதம்லாம் இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பர்டிகுலரான விஷயங்களுக்காக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கந்தசஷ்டி விரதம் மட்டும்தான் எல்லா விஷயங்களுக்காகவும் நம்ம விரதம் இருக்கலாம். நாம் எதை வேண்டுனாலும் அது கிடைக்கும் இந்த விரதத்தின் போது. அதனால தான் இந்த விரதமானது ரொம்ப மகிமை வாய்ந்ததாக போற்றப்படுது. இதில் இன்னும் எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் வந்து என் தங்கச்சிக்கிட்ட சொன்னேன், நீ வந்து கஷ்டப்படுற, தனியாக இருந்து கஷ்டப்படுறடி, பக்கமே இருந்தாலும் உன்னை வந்து பார்க்க முடியல, நீ வந்து முருகருக்கு விளக்கேற்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவள் வந்து ஹாஸ்டலில் இருக்கா, ஹாஸ்டலில் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஹாஸ்டலில் இருக்கா. அப்போது அங்கெல்லாம் வந்து ஒரு விளக்கேற்றுறதுலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியும்ல, ஏன்னா பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்கெல்லாம் வந்து சரி வருமான்றது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஆனால் அவள் வந்து யோசிச்சுட்டு இருந்தா, நான் ஆமாண்டி நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அடிக்கடி வடபழனி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாள், முருகர் கோவிலுக்கு. அப்புறம் சரிடி நான் பார்க்குறேன், எனக்கும் ஆசையாக இருக்குது, நானும் ஏற்றணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனால் அவளை தேடி வந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. இப்போ நம்ம ஏதாவது வாங்கினோன்னா பெருமாள் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க முருகரை வச்சு ஒரு ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அவள் ஒரு வெ ஒரு வெத்தலை வச்சு ஒரு விளக்கு போட்டிருக்கா. அவ்வளோ அழகாக இருக்குது. நான் அதை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முருகர் வந்து ஒருத்தவங்களோட மனசில் முழுமையாக நுழைஞ்சிட்டாரு அப்படின்னா அது வந்து எதுவாக இருக்கட்டும், அவருடைய சின்ன ஒரு படமாக இருந்தால் கூட அது ரொம்ப போற்றத்தக்கதாகவும் மதிக்கத்தக்கதாகவும் அதை வந்து உயிருள்ள ஒரு தெய்வமாகவும் நம்ம வந்து நினைக்கிறதுனால தான் இதெல்லாம் வந்து செய்ய முடியுது. உண்மையாகவே அவள் எனக்கு அமிச்சப்போ, நான் இங்கே பாருடி நானும் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இங்கே பாரு நான் ஏற்றி வச்சுருக்கேன் விளக்குன்னு காமிக்கும்போது அவள் எவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் எப்படி இருக்கா, நம்மள மாதிரிலாம் வீட்டில் ஃப்ரீயாலாம் கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்டலில் இருக்கா, அங்கே வச்சு அதெல்லாம் வந்து பண்ணுறா அப்படின்னும் போது உண்மையிலே முருகர் எந்த அளவுக்கு ஆழமாக அவளோட மனசில் இருக்கார் அப்படிங்கிறது வந்து என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி தாங்க நம்ம மனசார ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சிட்டா நம்மளுக்கு என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக செய்வோம் இல்லையா? அப்போது நம்ம செய்யாமல் ஒரு விஷயத்தை விடுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுடைய மனசு வரைக்கும் அவர் ரொம்ப உள்ளார்ந்து நுழைஞ்சி எல்லார் மனசுலேயும் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. கலியுகம் கண்ட கந்த பெருமான் இந்த கலியுகத்திலேயே வந்து மனித பிறவியாக நமக்கு கிடைச்ச ஒரு தெய்வம். நம்ம நினச்சதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக பார்க்கறதுனால முருகப்பெருமானை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு குறையுமே வராது. எவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு யார் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கு நினச்சாலும் அந்த தீங்கு உங்களை நெருங்காத பார்த்துப்பாரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது முருகரை வழிபடுறதுனால. அதனால் வெற்றிவேல் முருகருக்கு அரோகரான்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. டாடா.